அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன புதிய அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் பற்றியும் மதுபானங்கள் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கும் மதுபான பாட்டில்களுக்கும் அவ்வப்போது பல்வேறு புதிய செய்திகளும் பல்வேறு புதிய மாற்றங்களும் அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது என்ன ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டாங்க அப்படின்னா, வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்றைய நாட்கள் கட்டாயம் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் செயல்படாது என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மதுபான பார்கள், கூடங்கள் அனைத்திற்கும் கட்டாயம் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த உத்தரவை மீறினால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மதுபான பார்களும் கட்டாயம் மூடப்பட வேண்டும். உத்தரவை மீறி செயல்படக்கூடிய அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் கட்டாயம் விதிமுறைகள் மீறப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று டாஸ்மாக் கடைகளுக்கு ஏற்கனவே ரசீது வழங்கப்படும் திட்டம் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது யார் யாரெல்லாம் பாட்டில்கள் வாங்கப்படுறாங்களோ, அதாவது மதுபான பாட்டில்கள் வாங்கப்படுறாங்களோ அவர்களுக்கு கட்டாயம் பாட்டில்களுக்கு 10 ரூபாய் 5 ரூபாய் அப்படின்னு உயர்த்த விற்கப்படக்கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. இதனால அவர்களுக்கு ரசீது கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் காலி மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு 10 ரூபாய் வழங்கப்படும் திட்டம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா இந்த திட்டம் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் கொண்டு சேர்க்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது காலி மதுபான பாட்டில்களை நீங்க திரும்ப கொடுத்தால் உங்களுக்கு 10 ரூபாய் கொடுக்கப்படும். ஏற்கனவே உங்களுக்கு 10 ரூபாய் கூடுதலாக பெறப்பட்டு காலி மதுபான பாட்டில்கள் திரும்ப கொடுத்தால் மட்டும் அந்த 10 ரூபாய் அவர்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே எதற்கு கொண்டு வரப்பட்டார்கள் அப்படின்னா, காலி மதுபான பாட்டில்களை தூக்கி எறிவதன் காரணமாக, அங்க சேதமடைவதன் காரணமாகவும் மக்கள் பாதிப்படைவதன் காரணமாகவும் இந்த திட்டங்கள் தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. கூடிய விரைவில் மதுபான பாட்டில்கள் விலை மீண்டும் மாற்றம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.